தடயம் நியூஸ் நேயர்களே வணக்கம். காவல்துறையில் உயர் அதிகாரிகள் என்று இருந்தால் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மன அழுத்தம் இருக்கும். அவர்கள் எப்பொழுது பார்த்தாலுமே ஒரு டென்ஷனோடு இருப்பார்கள். அந்த வழக்கு என்னாச்சு, இந்த வழக்கு என்னாச்சு, அந்த கேஸ் என்னாச்சு, எவனை பிடிச்சி எவனை பிடிக்கல, ஐஜிக்கு சொல்லணும், டிஜிபிக்கு சொல்லணும், இன்ட்டுக்கு சொல்லணும், அங்கே சொல்லணும், இங்கே சொல்லணும் என்று பல்வேறு மன அழுத்தங்களிலே அவர்களுடைய அன்றாட காவல்துறை பணிகள் போய்கொண்டிருக்கிறது. அதற்கு நடுவே எங்களை போன்ற பத்திரிகைகளுடைய அலைபேசி அழைப்புகளையும் அவர்கள் எடுக்க வேண்டும், பேச வேண்டும், பதில் சொல்ல வேண்டும் என்கிற கட்டாயத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். இந்நிலையில் காவல்துறையில் அத்தி பூத்தார் போல ஒரு எஸ்பி இருக்கிறார். பல எஸ்பிக்கு ஒரு ஒரு விதமான ஒரு பழக்கம் உண்டு. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாடு சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு எஸ்பி திரு சிவகுமார் ஐபிஎஸ் அவர்கள் மிகச்சிறந்த ஒரு கவிஞர், மிக யதார்த்தமான ஒரு மனிதர், அனைவரிடத்திலையும் எளிமையாக இனிமையாக பழகக்கூடியவர். நான் அவரோடு சில ஆண்டுகள் பழகியிருக்கிறேன். ஏதாவது ஒரு நாள் அலைபேசியிலே பேசி உடனே எடுத்து எனக்கு பேசுவார், சொல்லுங்க என்னங்க அப்படின்று கேட்பார். அப்படி பேசுகிற பொழுது அவர் எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப்பிலே ஒரு கவிதையை அனுப்பி, இதை கியூஆர் கோடோடு நீங்கள் எனக்கு போட்டு அனுப்புங்க பாபு என்று எனக்கு வாட்ஸ்அப்பிலே ஒரு குறுஞ்செய்தியை அனுப்பியிருந்தார். அந்த கவிதையை படிக்கிற பொழுது தான் சார்ந்திருக்கிற அந்த ஒட்டுமொத்தமான காவல்துறைக்கும் பெருமை சேர்க்கிற விதமாக பாதிக்கப்பட மக்கள் பாதிக்கப்படாமல் என்ன நடவடிக்கைகளை இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு கவிதையை எழுதியிருக்கிறார். அது சைபர் கிரைம் சம்பந்தமான கவிதை. பத்தொம்போது முப்பது என்ற எண்ணுக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. அதில் சொல்கிறாரு, அந்த கவிதையில் சொல்கிறாரு, பணங்காசு பரிசு தருவாங்கன்னு கேட்கின்ற விபரத்தை தந்து விடாதே, தப்பேதும் செஞ்சாத மிரட்டல் வந்தா பயந்துக்கிட்டு பணமேதும் அனுப்பிடாதே, ஒரு பைசா ஒருத்தனுக்கு இலவசமா எவன் கொடுப்பான், எதுக்கு கொடுப்பான், நல்லவனா நீ இருக்க அபராதம் கட்ட சொல்லி எவன் கேட்பான், எதுக்கு கேட்பான், ஏமாற நீ நினைச்சா ஏமாத்துவாங்க, ஏமாந்து நீ போனா என்ன பண்ண, வலைதள வாழ்க்கையில சூழ்ச்சிகள் இருக்குது, வீடியோ அழைப்புகள் மோசடி நடக்குது, பேராசை பெருநஷ்டம் மீள்வது மிக கஷ்டம், புரிஞ்சிக்கோ நல்லா தெரிஞ்சிக்கோ முழுசா நீ அறிஞ்சிக்கோ, ஒன் நைன் த்ரீ ஜீரோ நம்மை காக்கும் அதிரடி ஹீரோ, பத்தொம்போது முப்பது நம்மை பாதுகாக்க வந்தது, பத்தொம்போது முப்பது பணத்தை பாதுகாக்க வைப்பது என்று சொல்லி பத்தொம்போது முப்பது, அதாவது சைபர் கிரைம் குற்ற தடுப்பு காவல் உதவி எண் வந்து பத்தொம்போது முப்பது. இந்த எண்ணை பற்றி அவருடைய சிறப்பாக கவிதை இருக்கிறாங்க. இந்த கவிதை எழுதிய சிவகுமார் எஸ்பிக்கு தடயம் நியூஸ் மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறது.